நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள ராமச்சந்திரன் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். உங்களுக்கு ஐநூறா ஆயிரமா? கேள்வியே சரியில்லைம்பிங்க. இளைச்சவனுக்கு எள்ளு, கொழுத்தவனுக்கு கொள்ளும்பாங்க கிராமங்களில். அதாவது உடல் இளைத்தவர்கள் எள்ளு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டா உடம்பு தேருமா. இதற்கு மாறா உடல் எடை அதிகமுள்ளவர்கள் கொள்ளு சாப்பிட்டா உடல் இளைக்குமா. இன்னும் கொஞ்சம் மாற்றி நிறைய நட்டப்பட்ட விவசாயிகள் ஒரு போகம் எள் சாகுபடி செய்தால் அதிகமான விளைச்சல், நிறைய லாபம் பார்க்கலாம்னு சொல்லுவாங்க. இதே போலத்தான் உளுந்து பயிருக்கும் நிறைய பழமொழிகள் உண்டு. உளுந்து போட்டவன் விழுந்ததில்லை, எழுந்து நின்றவன் இதை மறந்ததில்லை. உளுந்து உதவுற மாதிரி ஊராங்கூட உதவ மாட்டான்னு உளுந்தின் சிறப்பை நம்ம பெரியவர்கள் எடுத்துரைப்பாங்க. தைப்பட்டம் சித்திரை பட்டம் சிறந்த பட்டங்கள் உளுந்து சாகுபடி செய்ய. தைப்பட்டத்தில் நெல்லை தொடர்ந்து ரிலே கிராப்னு சொல்லக்கூடிய தொடர் பயிராக உளுந்து விதைக்கும் பழக்கம் டெல்டா மாவட்டங்களில் உண்டு. ஆனால் இப்போது நெல் அறுவடை இயந்திரம் கொண்டு செய்யப்படுறதுனால கொஞ்சம் பருவம் தவறி போகிறதுனால ராமச்சந்திரன் ஐயா தைப்பட்ட உளுந்து சாகுபடியை மக்கள் விட்டுட்டு சித்திரை பட்டத்தில் இரவை பயிராக தனிப்பயிராக சாகுபடி செய்கிறாங்க. தைப்பட்டம்னா ஏடிடி மூணு, சித்திரை பட்டம்னா ஏடிடி ஐந்து ரகம்தான் விவசாயிகள் மனசில் இருக்குது. இப்பப்போ வம்பன் ரகங்களையும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. விதை விதைச்சி செடி முளைச்சி முதல் இருபது நாட்கள் வரை உளுந்து செடியை குஞ்சு செடிங்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் பயிர் மெதுவாக தான் வளரும். முப்பது நாட்களுக்கு பிறகு உள்ள பயிர் பருவ பயிர். அப்போ தான் கன்னி கட்டும். அதாவது இளம் பூ மொட்டுக்கள் உருவாகும், பிறகு பூக்கும், அப்புறம் காய்க்கும். மழைக்கு நெல், பனிக்கு உளுந்து இன்னொரு பழமொழி. அதாவது நெற்பயிர் தண்ணீரை கொண்டு வளரும், உளுந்து பனி பதத்தை கொண்டு வளரும். ஓர் எளிமையான பயிர் சாகுபடி உளுந்து சாகுபடி. உளுந்து சாகுபடி செய்த நிலத்தின் வளம் பெருகும். அதாவது உளுந்து பயிர் தானும் செழித்து வளர்ந்து தன்னை வளர்த்த மண்ணுக்கும் வளத்தை கொடுக்கும். அதன் இலை தழைகள், வேர்ல இருக்கும் முடிச்சுகள் இதெல்லாம் மண் வளத்தை அதிகப்படுத்தும். அரிசியில் இருக்கும் புரதச்சத்தை விட உளுந்துல அதிகமான அளவு புரதம் இருக்கு. சுமார் இருபத்தி நான்கு சதவீதம் புரதச்சத்து இருக்கு உளுந்துல. ராமச்சந்திரன் ஐயா, உளுந்தங்கஞ்சி நீங்கள் குடிச்சிருப்பீங்க, உங்களுக்கு கிடைக்காததா?
உளுந்தங்கஞ்சியை பால் சேர்த்து சாப்பிட்டா இளைப்பும் களைப்பும் தோன்றாதான். சரிதானுங்களா? லைசின் என்ற அமினோ அமிலம் உளுந்தில் நிறைய இருக்குது. இது குழந்தைகளின் மூளை வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். இவ்வளவு நன்மைகள் உளுந்துனால. ஏக்கருக்கு ஒரு ஐநூறு கிலோ எடுத்தாலே அபரிமிதமான லாபம் பார்க்கலாம். ஏக்கருக்கு ஆயிரம் கிலோ எடுக்கக்கூடிய விவசாயிகளும் இருக்கிறாங்க. அதுதான் உங்களுக்கு ஐநூறா ஆயிரமான்னு கேட்டால் நீங்கள் வேறு மாதிரி நம்மளை பார்க்குறீங்க. சரி, உளுந்து சாகுபடி விளைச்சலை பொறுத்த வரைக்கும் நாம் எந்த இடத்துல இருக்க போகிறோம்? ஐநூறா ஆயிரமா? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.